அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தின் இரு பெரும் மதுஹபுகளான ஷாஃபிஈ மதுஹப், மாலிக் மதுஹபுகளுடைய வழிகாட்டிகளான இமாம்களான அது ஷாஃபி ரஹ்மத்துல்லா, ஹசரத் மாலிக் ரஹ்மத்துல்லா இவ்விருவரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி முடிகிற தருவாயில நமக்கு நடக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்முடைய மனசுல நம்மளால உறுதியா பதிய வைக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஷாஃபி ரஹ்மத்துல்லா அசல்ல மாலிக் ரஹ்மத்துல்லா அவர்களுடைய மாணவர் தான். அன்றைய நாள் பாடத்திட்டத்துல நடக்கிற ஒரு விவாதத்துல மாலிக் ரஹ்மத்துல்லாவுடைய தரப்புல மாலிக் ரஹ்மத்துல்லா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மட்டும்தான். அதற்காக வேண்டி நம்ம முயற்சி செஞ்சாலும் சரி, முயற்சி செய்யலாட்டியும் சரி, அல்லாஹ் நமக்கு அதை கொடுத்தே தீருவான் அப்படிங்கிறது ஹஜ்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லா அவர்களுடைய வாதம். ஆனா இங்கிட்டு மறுபுறத்துல மாணவரான ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொல்லுவாங்க, அல்லாஹ் நிச்சயமா அதாவது நமக்கு நடக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து தான். ஆனா அதற்காக வேண்டி நாம முயற்சி செஞ்சா மட்டும்தான் அதை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொல்லுவாங்க. அதாவது முயற்சி அவசியம், முயற்சியே இல்லாட்டியும் பரவாயில்ல கிடைச்சிருங்கிறது மாலிக் ரஹ்மத்துல்லா அவர்களுடைய விவாதம். இவ்வாறு இருக்கும்போது பாட அறை முடிஞ்சு பாடம் முடிஞ்சு பாட அறையை விட்டு வெளியில வர்றாங்க ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா. அங்கே அவங்க ஒரு காட்சியை பார்க்கறாங்க. அதாவது ஒரு ஆப்பிள் தொழிலாளி தன்னுடைய ஆப்பிள் பழங்களோட சுமைகளை தூக்க முடியாம சிரமப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. உடனே ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அவருக்காக வேண்டி உதவி செஞ்சு தான் அந்த சுமைகள் எல்லாத்தையும் தன்னுடைய தலையில ஏற்றி அவர் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல அந்த ஆப்பிள் பழங்களை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிற அந்த ஆப்பிள் தொழிலாளி என்ன பண்றாரு, உடனே தன்னுடைய கை நிறைய ஆப்பிள் பழங்களை எடுத்து ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அவர்களுக்கு கொடுக்கிறாரு. அந்த ஆப்பிள் பழங்களை வாங்கின உடனேயே ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுக்கு டக்குன்னு அன்னைக்கு பாடத்தில் நடந்த நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த ஆப்பிள் பழங்களை வாங்கிக்கிட்டு தன்னுடைய ஆசிரியரான ஹசரத் மாலிக் ரஹ்மத்துல்லா அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி ஓடி வர்றாங்க. தன்னுடைய ஆசிரியரான ஹசரத் மாலிக் ரஹ்மத்துல்லா அவங்க கிட்ட அந்த ஆப்பிள் பழங்களையும் கொடுக்குறாங்க. ஹசரத் மாலிக் ரஹ்மத்துல்லாவும் அந்த சந்தோஷமா அந்த ஆப்பிள் பழங்களை வாங்கிக்கிறாங்க. அப்பதான் ஹசரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா ஆரம்பிப்பாங்க, ஹஸ்ரத் எனக்கு இந்த ஆப்பிள் பழங்கள்லாம் எப்படி கிடைச்சது தெரியுமா அப்படின்னு நடந்த விஷயங்களை நிகழ்ச்சிகளை விலாவரியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதும் சொல்லுவாங்க ஹசரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லா, ஹஸ்ரத் பாத்தீங்களா, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நான் முயற்சி செஞ்சதுனால மட்டும்தான் அல்லாஹ் இந்த ரிசுக்கை எனக்கு கொடுத்தான் அப்படின்னு ஷாஃபி ரஹ்மத்துல்லா சொல்லுவாங்க. சுபஹான் அல்லாஹ். ஆனா மாலிக் ரஹ்மத்துல்லா அதற்கு பதில் சொல்லுவாங்க, ஆனா நான் எந்த முயற்சியுமே எடுக்காமலேயே அல்லாஹ் எனக்கு இந்த ஆப்பிள் பழங்களை கொடுத்திருக்கிறானே அப்படின்னு அந்த ஆப்பிள் பழங்களை சுட்டி காட்டி ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுக்கு பதில் கொடுப்பாங்க.
இந்த நிகழ்ச்சியிலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்னன்னா, முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய ஈமானோட தரத்தை பொறுத்து அல்லாஹு தாலா நமக்கான ரிஸ்குகளை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அன் நசீபு யுசீபு மின்ஹுல் ஜபலைன், ரெண்டு மலைகளுக்கு நடுவுல ஒருத்தருக்கு அல்லாஹு தாலா ரிஸ்க் நாடி இருந்தான் அப்படின்னா அதுவும் அவருக்கு வந்து சேரும். ஆனா அன் நசீபு லா யுசீபு மின்ஹு ஷஃபத்தைன், அதே ஒரு மனிதருக்கு அவருடைய ரிஸ்குன்னு அல்லாஹ் அவருக்கு நாடலை அப்படின்னா ரெண்டு உதட்டுக்கு நடுவுல இருந்தாலும் அல்லாஹ் அதை அவருக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல நமக்கு நடக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து மட்டும்தான் அப்படிங்கிறத நாம உறுதியா நம்முடைய மனசுல பதிய வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியான விருப்பமான ஹலாலான நசீபை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.